ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஐந்தாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். ஆடுக செங்கீரை பருவம். நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே, நாபியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒருகால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருபவனே அம்மையனக்குறுகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே, நாபிகுள் நற்கமல நான்முகனுக்கு ஒருகால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருபவனே அம்மையனக்குறுகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே. எதா அர்த்தம் சொல்லணுமா? நம்ம எனக்கெல்லாம் நாயன் ஹீரோ கிருஷ்ணன் தான். நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே, எல்லா வேதங்களிலும் பேசப்படுபவனே, அதனுடைய கருத்தாக இருப்பவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்முடை நாயகனே நாயகனின் நான் மறையின் பொருளே, நாபியுள் நற்கமல நான் மகனுக்கு ஒருகால் தம்மனையானவனே. ஒரு கால் ஒரு சமயத்தில் பிரம்மா வந்து வேதத்தெல்லாம் தொலைச்சி விட்டார். ஒரு ராட்சசனும் எடுத்துன்னு போயிட்டான் அவர்கிட்டேருந்து. அப்போ அந்த சமயத்தில் நான் அந்த நான் முகனுக்கு இதெல்லாம் சொல்கிறேன். நாபியுள் நற்கமல நான் முகனுக்கு, பெருமானுடைய திருநாவித்த நாவிக்கமலத்தில் இருக்கின்ற நான்முகனுக்கு அவன் வேதத்தை தொலைத்த போது, அந்த ஒரு காலில் அந்த வேதம் தொலைந்து போன போது தம்மனையானவனே அவனுக்கு அம் அம்மாவாக இருந்து புரிஞ்சுக்கலாம். அவனை காப்பாற்றியவனே, அவனுக்கு உதவி செய்தவனே. அம்மா போல அந்த வேதம் தொலைந்த சமயத்தில் பிரம்மாவுக்கு உதவினவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாபி உள் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே ஆயிட்டுதான். இப்போ திருவிக்ரமா அவதாரத்தை சொல்கிறார். தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறவும் விம்ம வளர்ந்தவனே.
திருவிக்கிரமனாக தரணி தலம் முழுதும், இந்த பூமியின் தர தலம்னா சர்ஃபேஸ், அந்த என்டையர் சர்ஃபேஸையும் ஒரு கால் ஆக்கிரமிச்சுக்க, இன்னொரு கால் தாரகையின் உலகம் நட்சத்திர உலகத்தையும் தாண்டி போய் தடவி அதன் புறமும் தடவி அதையும் தாண்டி போச்சான் பெருமா இவனுடைய பெருமாளுடைய திருவடி. அப்படி விம்ம வளர்ந்தவனே, அப்படி திருவிக்கிரமனாக வளர்ந்தவனே அப்படின்னு சொல்கிறார். தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும், அதன் புறமும்னா அதற்கு மேலே போய் வம்ம வளர்ந்தவனே, திருவிக்கிரமனாக வளர்ந்தவனே அப்படின்னு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த போர்ஷன் இதான். தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே. இன்னொரு காரியம், வேழமும் கீழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருபவனே. வேழம் குவலயாபீடம், ஏழ்விடையும் நப்பின்னையை மணப்பதற்காக ஏழு எருதுகளையும் விரவிய வேலைதனுள், அவ சொன்ன டயத்துக்குள்ளே வேலைதன்னா அவ கொடுத்த ஸ்பெசிஃபிகேஷன் வேலை, அந்த எப்படி செய்யணும், இத்தனை நாளைக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொன்னதை சேர்ந்தா அந்த வி அதான் விரவிய, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட டயத்தில் தய நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் தரமான வேலையை செய்ய வேண்டும், அதான் அர்த்தம். செஞ்சு முடிச்சுட்டார் கண்ணன். விரவிய வேலை தனுள் வென்று வருபவனே. கோலையாபீடத்துக்கு டைம் என்னென்னா அது ஒரு க்ஷணத்தில் என்ன வேணால் பண்ணியிருக்கோம். அந்த சமயத்தில் என்ன என்ன சொல்கிறது, இந்த உடனடியாக ஒரு செகண்டுக்குள்ளே எல்லா முடிவையும் எடுத்து அந்த கோலையாபீடத்தின் கொம்பை முறித்தான். அதனால் அங்கே விரவிய வேலை தனுள். இங்கே நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்காக ஏழு எழுதுகளையும் அடைப்ப அடக்குவதற்கான அந்த விரவிய வேலை தனுள் வென்று வருபவனே. இது மாதிரியாக காரியங்களை ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் குறிப்பிட்டபடி செய்ய வல்லவனே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ரெண்டு உதாரணம் தான். என்ன, வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்று வருபவனே. அம்மா எனக்கொரு கால், குழந்தை அம்மான்னு கூப்பிடுறான். ஏன்னா பிரம்மாவுக்கே அம்மாவானதுனால அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இங்கே போரேறுங்கிறத கண்ணன் நிரூபித்தான். கோலையாவிடத்தின் கொம்பை முறித்த போதும் நப்பின்னைக்காக ஏழு எருதுகளை அடைத்த போதும் ஆம் நாம் போர் போர் செய்ய வல்ல காளைதான் அப்படின்னு கண்ணன் நிரூபித்ததுனால இங்கே ஆயர்கள் போரேரே அப்படிங்கிற வார்த்தை பொருத்தமாக இருக்குது. ஆடுக ஆடுகவே அர்த்தமாயிட்டா பாசுரம் படிக்கலாமா? நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே நாபியுள் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணி தல முழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே அம்ம எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.